வணக்கம். இந்த காணொளியில் மகாபாரதத்தில் இடம்பெற்ற முக்கியமான வீரர்களையும் காவிய பெண்களையும் பற்றித்தான் பார்க்க போகின்றோம். ஆயிரக்கணக்கான வீரர்களின் மரணத்திற்கு காரணமாக இருந்தது. ஆயிரக்கணக்கான பெண்கள் விதவைகளாக ஆனார்கள். காணொளியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்துக்களின் வரலாற்றில் ஏற்பட்ட பல முக்கியமான நிகழ்வுகளை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். சரி வாருங்கள், காணொளியை தொடர்ந்து பார்ப்போம். பீஷ்மர் மகாபாரதத்தின் மிகவும் மூத்த ஒரு கதாபாத்திரம். இவர் கங்காதேவிக்கு பிறந்து தனது இறுதி காலம் வரை பிரம்மச்சாரியாக வாழ்ந்தார். மகாபாரதத்தின் வீரர்களாக கருதப்பட்ட முக்கியமான மூன்று மன்னர்கள் பாண்டு, திருதராஷ்டிரர், விதுரர். கர்மம், தர்மம், விதி ஆகியவற்றின் இணைப்பாகவும் உள்ளது. விசித்திரவீரியன் என்ற குரு மன்னன் அம்பிகா மற்றும் அம்பாலிகா என்ற இரு மனைவிகளை மணந்தார். ஆனால் அவர் மிகவும் இளமையிலேயே மரணம் அடைந்தார். அவருக்கு ஒரு வாரிசும் இல்லாததால் குரு வம்சம் அழியும் அபாயம் ஏற்பட்டது. சத்யவதி தனது முதல் மகனான வியாசரை அழைத்து, குரு வம்சம் அழியக்கூடாது, என் மருமகள்களுக்கு நீ நியோகத்தால் குழந்தை கொடு என்று கேட்டார். அம்பிகா வியாசரை பார்த்ததும் பயந்து கண்களை மூடிக்கொண்டாள். அதன் விளைவாக பிறந்த குழந்தை குருடனாக இருந்தான். அவனுக்கு திருதராஷ்டிரர் என்று பெயர் வைத்தனர். அம்பாலிகா வியாசரை பார்த்ததும் அவள் முகம் வெண்மையாக மாறியது. அதன் காரணமாக பிறந்த குழந்தை பாண்டு என்று அழைக்கப்பட்டான். அவன் உடல் பலவீனமாக இருந்தாலும் பின்னர் சிறந்த போர்வீரனாக வளர்ந்தான். அம்பிகா, அம்பாலிகா இருவரும் மீண்டும் வியாசரை சந்திக்க விரும்பவில்லை. அதனால் அம்பிகா தனது தாசியை அனுப்பினாள். அந்த தாசி வியாசரை மரியாதையுடன் பயமின்றி சந்தித்தாள். அதன் விளைவாக பிறந்த குழந்தை விதுரர், ஞானம், தர்மம், நேர்மை ஆகியவற்றின் உருவம். பீஷ்மரும் மற்றும் இந்த மூன்று மன்னர்கள் மட்டுமே மகாபாரதத்தின் வேர்களாக கருதப்படுகிறார்கள். மகாபாரதத்தில் நூற்றுக்கணக்கான வீரர்கள் மாண்டு போனாலும் அவர்களின் மூலமாக பல பெண்கள் விதவைகளாகியும் உயிர் நீத்தும் இருக்கின்றார்கள். அவர்களை பற்றி பார்ப்போம். கங்காதேவி. இவர் பீஷ்மரின் தாய். தேவலோகத்தை சேர்ந்தவர். ஒரு சாபத்தினால் பூலோகத்தில் பிறந்தாலும் பீஷ்மரை வளர்த்த பின் மீண்டும் தேவலோகம் சென்று விட்டார். அடுத்து காந்தாரி. காந்தார நாட்டின் இளவரசி. திருதராஷ்டிரனின் மனைவி. தனது கணவன் குருடன் என்பதால் வாழ்நாள் முழுவதும் அவளும் கண்களை கட்டிக்கொண்டு இருட்டு உலகில் வாழ்ந்தாள். இவள் துரியோதனனின் தாய். தனது இறுதி காலத்தில் கணவனுடன் வனவாசம் சென்று அங்கு ஏற்பட்ட ஒரு காட்டுத் தீயில் உயிர் நீத்ததாக கூறப்படுகின்றது. அடுத்து குந்தி தேவி.
கர்ணனின் தாய். திருமணத்திற்கு முன் சூரிய தேவனை வேண்டியதால் கர்ணனை ஈன்றெடுத்தாள். அவப்பெயர் ஏற்படும் என நினைத்து கர்ணனை ஆற்றில் மிதக்க விட்டவள். இவள் பஞ்சபாண்டவர்களின் தாய். தனது இறுதி காலத்தில் அவளும் காந்தாரியுடன் வனவாசம் சென்றார். பாஞ்சாலி பாண்டவர்களின் மனைவி. இவளை சபையில் அவமானப்படுத்தப்பட்டதால் ஏற்பட்ட தீராத கோபமே Mahabharat போருக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. பாண்டவர்கள் சொர்க்கம் செல்ல புனித பயணம் மேற்கொண்ட போது இமயமலை பகுதியில் சோர்வு காரணமாக முதலில் உயிர் நீத்தாள். அடுத்து மாத்ரி பாண்டுவின் மனைவி. நகுலன் மற்றும் சகாதேவனின் தாய். தனது கணவனின் மரணத்திற்கு தானே காரணம் என நினைத்து உடன்கட்டை ஏறி அவளும் இறந்து போனாள். உலூபி அர்ஜுனனின் மனைவி. நாகலோகத்தை சேர்ந்தவள். சுபத்திரை கிருஷ்ணனின் சகோதரி மற்றும் அர்ஜுனனின் மனைவி. இவள் அபிமன்யுவின் தாயுமாவாள். விருசாலி கர்ணனின் மனைவி. கர்ணனுக்கு சிறந்த மனைவியாக வாழ்ந்தவள். அவன் இறந்தபின் அவளும் உடன்கட்டை ஏறி உயிர் நீத்தாள். பானுமதி துரியோதனின் மனைவி. ஒரு சுயம்வரத்தில் துரியோதனன் அவளை வலுக்கட்டாயமாக தூக்கி வந்து திருமணம் செய்து கொண்டான். இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். கர்ணனுடன் தாயக்கட்டை ஆடும் அளவிற்கு நம்பிக்கையானவளாக இருந்தாள். உத்தரை அபிமன்யுவின் மனைவி. போர்க்களத்தில் அபிமன்யு கொல்லப்பட்ட பின் மிக இளம் வயதிலேயே விதவையானவள். மிகவும் துயரமான வாழ்க்கையை மேற்கொண்டவள். இடுப்பி பீமனின் மனைவி. அரக்க குலத்தை சேர்ந்தவள். கடோத்கஜனின் தாய். மேலும் இதுபோன்று எத்தனையோ பெண்களின் கண்ணீரின் காவியமாக தான் Mahabharat முடிந்தது. குலகுரு என அழைக்கப்படும் துரோணாச்சாரியார் மகாபாரதத்தில் அனைத்து வீரர்களுக்கும் குருவாக விளங்கியவர். இவரும் போரில் கொல்லப்பட்டார். இவருடன் துணையாக இருந்து வித்தைகள், மந்திரங்கள் போன்றவற்றை போதித்த மற்றொருவர் கிருபாச்சாரியார். இவர் சிரஞ்சீவி ஆவார். மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் பக்கத்தில் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்து வழி நடத்தியவர் கிருஷ்ணர். இறுதியில் காந்தாரியின் சாபத்தால் அவரும் அழிந்தார். அவரது யாதவ வம்சமும் கடலில் மூழ்கி அழிந்தது. Mahabharat சூதாட்டத்திற்கு முக்கிய காரணியாக விளங்கியவர் சகுனி. துரியோதனின் பேராசைக்கும் அழிவுக்கும் இவரும் ஒரு முக்கிய காரணமாகும். பஞ்ச பாண்டவர்களில் முதன்மையானவர் தர்மர். துரியோதனனுடன் சூதாடி அனைத்தையும் தோற்றுப் போனவர். இவர் மட்டுமே உயிருடன் சொர்க்கத்துக்கு சென்றதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக அர்ஜுனன். மகாபாரதத்தில் கர்ணன் உட்பட பல வீரர்களை கொன்றவர். இவர் வசம் பிரம்மாஸ்திரம் இருந்தது. மாபெரும் வீரனாக போற்றப்பட்டவர் கர்ணன்.
நாகாஸ்திரம் பெற்றிருந்த இவர் துரியோதனனுடன் சேர்ந்ததால் போரிலிருந்து போனார். துரியோதனனை வீழ்த்திய வீரன் பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான பீமன் ஆவார். இவரும் சூழ்ச்சியால்தான் துரியோதனனைக் கொன்றார். பஞ்ச பாண்டவர்களின் கடைசி சகோதரர்கள் நகுலன் மற்றும் சகாதேவன். இவர்கள் அறிவிலும் சாஸ்திரத்தின் சிறந்தவர்களாக விளங்கினார்கள். பேராசையே அழிவுக்கு காரணம் என்பதற்கு உதாரணம் துரியோதனன். சகுனியின் உபதேசத்தாலும் தனது தீய நோக்கத்தினாலும் போரில் இறந்து போனான். பாஞ்சாலியை துகில் உரிய முயற்சித்தவன் துச்சாதனன். போரில் பீமனால் மிகவும் கோரமாக கொல்லப்பட்டான். துரோணரின் மகன் அஸ்வத்தாமா. துரியோதனன் பால் கொண்ட நட்பால் பிரம்மாஸ்திரத்தை தவறாக பயன்படுத்தி சாபம் பெற்று இன்னும் அருவமாக உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். சிறந்த போர் வீரனாகவும் போற்றப்பட்டவன் அபிமன்யு அர்ஜுனனின் மகன் ஆவான். சக்கர வியூகத்தில் சிக்கிக் கொல்லப்பட்டான். அரக்க குலத்தைச் சேர்ந்தவன் கடோத்கஜன். இவன் பீமனின் மகன் ஆவான். Mahabharat போரில் கர்ணனால் கொல்லப்பட்டான். இவ்வாறாக Mahabharatத்தில் வாழ்ந்த அனைத்து வீரர்களும் உயிர் நீத்தனர். இது பல பெண்களை விதவைகள் ஆக்கிய பல வீரர்களின் உயிரை பறித்த ஒரு கண்ணீர் காவியமாகும். மீண்டும் ஒரு ஆன்மீக காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.